அந்த கறிக்கடை பாய் ஒரு நாள் என்ன பாயின்னு கூப்பிடுன்னு சொல்லதே கிடையாது. ஒரு காயிலாங்கடை வச்சிருக்கிற பாயை நான் காலம் பொழுதா கூப்பிட்டு தான் இருக்கிறேன், இன்னைக்கு வரையும் அவங்க சொன்னதே கிடையாது. அப்ப வந்து ஒரு பஞ்சர் ஓட்டுற பாய் இருக்க பாய் அப்படி மணியாவது பாய் இல்லைங்க தோழா, அது என்ன இருக்கு, நீங்க வேற ஏதாவது சொல்லி பாருங்க, பிஞ்சிரும் உங்களுக்கு.
இல்ல சொல்ற நிலைமையில அவங்க இருக்காங்களா?
இவங்களாவது சுமூகமா சொசைட்டில இருக்கிறாங்கன்னா கண்ணியமா இந்த மாதிரிலாம் பேசுவது எனக்கு பிடிக்காது அப்படின்ட்டு போவாங்க. இந்த பாய் உடுவாரு ஒன்று ரப்புன்னு கோவக்கார பாய் தெரிஞ்சு வச்சுங்க. மரியாதை குறைவா பேசுனா பஞ்சர் ஓட்டுற பாய், கறிக்கடை பாய், அவங்ககிட்ட போய் நீங்க மரியாதை குறைவா பேசுனா ஒரு சப்புன்னு அறிவாரு. ஏஆர் ரஹ்மானோ அரசியல்ல பிரமுகரா இருக்கிறவங்களோ பெரிய நகைக்கடை பாய் கிட்ட போய் நீங்க வந்து முஸ்லீமை இழிவா பேசினா கூட கண்டுக்காம அப்படியே போயிடுவாங்க. சொசைட்டில அவங்களுக்கு பிறகு அந்த மனோபாவம் இதை தீர்மானிக்குது. இஸ்லாமியரை பாயின்னு கூப்பிடுவதை உழைக்கும் சமூகமா இருக்கிற முஸ்லீம்கள் பேரன்போடு வரவேற்கிறார்கள். அவர்கள் இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது. ரஹ்மான் அதை சொல்றாருங்கிறது ஒண்ணு. இன்னொரு விஷயம் சொல், ரகுமானோட அதுதான் சொல்றேன், ரகுமான் ஒரு குறியீடா இருக்கிறாரு, அந்த வர்க்க நிலையின் குறியீடா இருக்கிறாரு.
இல்ல ரகுமான் மட்டும் சொல்லலன்றத நான் திரும்பவும் சொல்றேன்.
நீங்க பாயின்னு சொல்லக்கூடாதவங்களாம் எடுத்து பாருங்க. நீங்க இப்போ கூட வாங்க, புதுப்பேட்டையில பூரா பாய் கடை தான், முஸ்லீம் கடை தான். காயிலாங்கடை அப்படிங்கிறது என்னன்னா புதுப்பேட்டையில காயிலாங்கடை, காயிலாங்கிறது காயல் பட்டணத்துக்காரு கடை, அது பேரு. காயல் பட்டணத்திலிருந்து வந்து இங்க கடை வச்சவங்க அதை நாடல்ல காயல் பட்டணம், காயல் பட்டணங்கிறது காயிலாங்கடைன்னு மாறி போச்சு. காயல் பட்டணத்துக்கார கடைங்கிறது மாறி போச்சு. 100% முஸ்லீம் தான் இருக்கிறாங்க. அங்க போய் நீங்க பாயின்னு தான் சொல்லணும் எல்லாரையும். எந்த ஒரே ஒரு பாய் அங்க போய் நீங்க ஒரு பாயாவது என்ன பாயின்னு கூப்பிடாதுன்னு சொல்லிட்டாருன்னா ரகுமான் சரியா சொல்றாருன்னு நான் சொல்லிடுறேன்.
இல்ல சிலர் வந்து
நீங்க வாங்க பாரிஸ் கார்னருக்கு வாங்க, அங்க நிறைய பாய்கள் வந்து உலக சமூக பாய் மாதிரி கடை வச்சிருக்கிறாங்க. அங்க போய் நீ என்ன ஏன்பா பாயின்னு கூப்பிடுற எந்த முஸ்லீமோ அது சொன்னாங்கன்னா ரகுமான் சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். இது கிளாஸ் கேட்டகரி, இது வர்க்க மனோபாவம் இருக்குது. சமூகத்தில் பெரும்பான்மை இந்து சமூகத்தோடு செல்வாக்கோடு புழங்க விரும்புறாங்க பாத்தீங்களா, அரசியல் ரீதியா செல்வாக்கு பெறுறவங்க அல்லது ரஹ்மான் மாதிரி திரைத்துறையுமா இருக்கிறவங்க, இவங்க அதை பயன்படுத்துறத வந்து பாயின்னு சொல்றதை வந்து தனக்கு வந்து சேர்த்து சொல்றது இழிவா குறியா கடலாம். தன்னை ஒரு முஸ்லீம் அடையாளப்படுத்துவதனால பொது சமூகத்துக்குள்ள இந்துக்கள் மத்தியில் நமக்கு செல்வாக்கு குறையுமோங்கிற கண்ணோட்டம் அதில் வினையாற்றலாம். திரைத்துறையிலும் பிரபலமா இருக்கிறவங்க பல பேர் பாத்தீங்கன்னா தன்னை முஸ்லீம் கூட புனைப்பேர்லாம் வச்சுட்டு இருக்கிறாங்க, புனைப்பேர் வச்சிருக்கிறாங்க முஸ்லீமே. அது என்ன உளவியலோ முஸ்லீம் பேர் வச்சிருக்க இருக்கிறாங்க, அதை சொல்ல வரல.
முஸ்லீம் பேரு வச்சிருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
தான் முஸ்லீம் தெரியக்கூடாது என்பதற்காக ஒரு புனைப்பேர் வச்சிருக்கிறாங்க. இப்ப கடைகள்ல பாத்தீங்கன்னா அது வேறங்க, இந்து புனைப்பேர் இருக்குது, இஸ்லாம் அடையாளம் அல்லாத புனைப்பேர்கள் இருக்குது.
இல்ல புனை பேர் இந்துக்களும் வச்சுக்கிறாங்களே.
நீங்க கடை வச்சிருப்பாங்க, இப்போ பொது இடங்கள்ல எல்லாம் இஸ்லாமிய அடையாளத்தோட இருப்பாங்க. கடை பாத்தீங்கன்னா பொதுவான பேர் இருக்கும். அந்த பொதுவான பேர் எதுக்காகன்னா முஸ்லீம் அடையாளம்னு தெரிஞ்சா நம்மளை வந்து தனிமைப்படுத்துவாங்களோங்கிற கண்ணோட்டம் கொண்டவர்கள் பொது இடத்துல வந்து இந்து பேர் அபிராமிங்கிற கடை பேர் வைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்கல்ல, அது என்ன உளவியல் பாத்திரம் வைக்குதோ ஏறக்குறைய அதுக்கு நெருக்கமான பாத்திரம் வைக்குது. என்ன பாயின்னு சொல்லக்கூடாது.
அதுக்கு பொது சமூகமும் ஒரு காரணம் இல்ல.
பொது சமூகம் ஒரு காரணம்னாலும் பாயின்னு சொல்லக்கூடாது என்பதற்கு பொது சமூகம் காரணம் அல்ல, இவர்கள் வர்க்க மனோபாவம் ஒரு காரணம் கூட.